இந்த உலகத்துல உன்னை விட்டு போகாம எப்பவுமே உன் கூட இருக்கிற உறவு அப்படின்னு சொன்னா தனிமை மட்டும்தான். அந்த தனிமையை விட்டுட்டு நீ வேணும்னா யார் கூடயும் போகலாம், அது உன்னை தேடி வராது. ஒருவேளை நீ சேர்ந்து போனவங்க உன்னை பாதியில விட்டுட்டு போனா நீ திரும்பி வந்தாலும் தனிமை உன்னை ஏற்றுக்கொள்ளும், அது உன்னை வெறுக்காது. நீ குழம்பி போயிருக்கும் போது மட்டும்தான் தனிமை உனக்கு அழுத்தம் கொடுக்கும். நீ தெளிவாக இருந்து பார், தனிமையைப் போல் யாராலும் உனக்கு அமைதியை கொடுக்க முடியாது. எவ்வளவு பேர் சுற்றி இருந்தாலும் வாழ்க்கையில் கட்டாயமாக எல்லோருக்கும் ஒரு நேரத்தில் தனிமை அவசியப்படும். ஏனென்றால் எல்லோரும் இங்கே தனித்தனி மனிதர்கள். தான் யாரென்று தன்னிடம் கேள்வி கேட்பவன் தனிமையோடு பேசுவான். சராசரி உலக வாழ்க்கையை வெறுப்பவன் தனிமையை நேசிப்பான். தனிமையை விட இந்த உலகத்தில் எதுவுமே சிறந்ததில்லை என்று நினைப்பவன் துறவியாகி விடுவான். கடந்து வந்த வாழ்க்கையில் நடந்த அழகான நிகழ்வுகளை மீட்டி பார்ப்பதற்கு தனிமை ஒரு நல்ல தருணத்தை தரும். ஆனால் அதே தனிமையோடு துயர சம்பவங்களை நினைத்து பார்த்தால் அது அள வைத்துவிடும். இருந்தாலும் கவலையை மறைப்பதற்கு மற்றவர்கள் முன் சிரிக்கின்ற எல்லோருமே கட்டாயம் அழுவதற்கு தனிமையை தேடியே செல்வார்கள். சிலர் பேசும்போது கூட சொல்லுவார்கள், நான் நிம்மதியா இருக்கணும், என்னை தனியா விட்டுருங்க. தனிமை சில பேருக்கு வாழ்க்கையாக அமைந்து விடுகிறது. நினைப்பதையெல்லாம் செய்யலாம், ஏன்னா அங்க குறை சொல்றதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. விரும்பியதையெல்லாம் பார்க்கலாம், ஏன்னா அதை மற்றவங்க பார்க்க மாட்டாங்க. அதே போல் நீ தற்கொலை செய்த முயன்றால் கூட அங்கு தடுக்க யாருமே இருக்க மாட்டாங்க. சிந்தனையாளர்களை தனிமை வளப்படுத்தும், ஆனால் மன அழுத்தத்தில் இருப்பவனை தனிமை நோயாளியாக்கிவிடும். தனிமை சுதந்திரம் கொடுக்கும், ஆனால் தனிமையோடு வாழ்க்கை முழுதும் வாழ்ந்துவிட முடியாது. தவறவிட்ட நேசங்களை, அவமதித்த உறவுகளை, தூக்கி எறிந்த இதயங்களை மன்னிப்பு கேளுங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். தனிமையில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மனம் திரும்புங்கள் அல்லது மறுவாழ்வை தேடுங்கள். இந்த பூமியில் இருந்ததற்கு எந்த அடையாளமும் வைக்காமல் கடைசி வரை யாரும் தனிமரமாக சாய்ந்து விடாதீர்கள். தனிமை சொர்க்கம், ஆனால் அதை இன்னொருவர் உனக்கு வழங்கினால் அது நரகம்.